ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பராக வரவேற்கிறேன். நான் இன்னைக்கு எங்கே பார்த்தீங்கன்னா சங்கரன்கோயிலில் இருக்கிற ஒரு இட்லி கடை தான் வந்திருக்கேன். இட்லி கடைங்கிறத விட ஒரு சேவை மையம் தான் நான் சொல்வேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த காலத்துலேயுமே வெறும் 2 ரூபாய்க்கு இட்லி, 2 ரூபாய்க்கு வடை, 5 ரூபாய்க்கு காஃபி அப்படின்னு சூப்பராகவே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரன்கோயிலில் தாங்க இருக்குது. அந்த கடையை விசிட் பண்ண தான் நான் இன்னைக்கு வந்திருந்தேன். இவங்க ரொம்ப அருமையாக போட்டிருந்தாங்க. நீங்கள் ஒரு டைம் இந்த கடைக்கு வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த கடையை விட்டு வேறு எந்த கடைக்கும் போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக போட்டிருந்தாங்க. இவ்வளோ விலை குறைவாக நான் வேற எந்த கடையிலுமே நான் பார்த்ததில்லை. இவங்களோட மெனு கார்டு பார்த்தீங்கன்னா இட்லி 2 ரூபா, வடை 2 ரூபா, புளியோதரை 10 ரூபா, பொங்கல் 10 ரூபா, பணியாரம் 2 ரூபா, டீ காஃபி 5 ரூபா அப்படின்னு ரொம்ப சூப்பராகவே சங்கரன்கோயிலில் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் எனக்கு வீட்டுக்கு ஒரு 10 வடையை வாங்கிட்டு அப்படியே ஒரு டீ குடிக்கலான்னு பார்த்தேன். டீயும் குடிச்சு பார்த்தேன். உண்மையிலேயே வேற லெவலில் இருந்துச்சு. அந்த அளவுக்கு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்க, நீங்களே அனுபவிச்சு பார்ப்பீங்க. அதுபோக நம்ம சேனல் டெய்லி ஒரு வீடியோ போடுறோம், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அதுபோக இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரன்கோயில் கேதாரத்தட்டு ரோடு, தரண்வேல் கோலா கடையிலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு கார்னரில் தாங்க இருக்குது. முருகன்.